السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. ஜும்ஆ தினத்தினுடைய சிறப்புகள் என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக மக்கள் மத்தியில, குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த மக்களிடத்துல வெள்ளிக்கிழமை என்று சொன்னால் அது ஒரு சிறந்த நாளாக, எப்படி ஒவ்வொரு வருடத்தினுடைய பெருநாள் தினங்களை சந்திக்கிற பொழுது ஒரு மன மகிழ்ச்சி அடைகிறோமோ, அதுபோன்று ஒவ்வொரு வாரத்தினுடைய வெள்ளிக்கிழமையை அடைகிற பொழுதும் நமது உள்ளத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்க்கிறோம். அந்த மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடாக அந்த வெள்ளிக்கிழமைகளில் நல்ல ஆடைகளை அணிந்து நறுமணங்களை பூசிக்கொண்டு நம்முடைய வேலைகளை செய்யக்கூடிய ஒரு சூழல்களை இன்றைக்கு நாம் எல்லா மக்களிடத்திலும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படியான இந்த வெள்ளிக்கிழமை என்பது இன்றைக்கு மக்கள் மத்தியில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த வெள்ளிக்கிழமைகளில் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு சொன்னார்களோ அப்படியான ஒரு நடைமுறை வாழ்க்கை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நாம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இந்த சமூகத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒவ்வொரு நாட்களை சிறப்புக்குரிய நாட்களாக ஆக்கியிருந்தார். சனிக்கிழமை அப்படின்னு சொன்னா அது யூதர்களுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். அதே போல ஞாயிற்றுக்கிழமையை எடுத்துக்கொண்டோமேயானால் அவர்களுக்கு, யூதர்களுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாக இருந்து கொண்டு இருக்கிறது. இதை நாம ஹதீஸ்கள்ல கூட பார்க்க முடியும். இப்ப மக்கள் மத்தியில இந்த ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை என்கிற நாட்களை எடுத்துக்கொண்டோமேயானால் அது ஒரு விடுமுறை கொண்டாட்ட நாட்களாக, அந்த நாட்களில் பல மாதிரியான கேலி கூத்துகளை செய்கிற ஒரு நாட்களாக இன்றைக்கு அந்த நாட்கள் மாறி இருப்பதை பார்க்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் விடுமுறை அப்படின்னு சொன்னா அது என்னாகும்? நம்முடைய மாணவர்களாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமை நாம எங்க எங்க செல்லலாம், என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை எல்லாம் செய்யலாம் என்கிற கேலி கூத்துகளை செய்வதற்கான ஒரு நாளாக இன்றைக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. இப்ப அரபு நாடுகளை எடுத்துக்கொண்டோமேயானால் அங்க வெள்ளிக்கிழமை என்பது விடுமுறை நாட்கள். இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹ் ஒரு சிறப்புக்குரிய நாளாக நமக்கு தந்திருக்கிறதுனால இந்த வெள்ளிக்கிழமை அரபு நாடுகள் என்ன செய்யப்படும்? விடுமுறைகள் அளிக்கப்படும். எப்படி இங்கே ஞாயிற்றுக்கிழமைகளை நாம் ஒரு கேலி கூத்தான நாட்களாக பார்க்கிறோமோ அதுபோலதான் அரபு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமையை பார்க்கிறாங்க. வெள்ளிக்கிழமையை அங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செஞ்சிடும்? ஒரு சிறப்புக்குரிய ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு நாளிலே நாம் இருக்கிறோம். அந்த நாளில் என்னென்ன நடைமுறைகளை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதோ அந்த காரியங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது. அங்கே இருக்கக்கூடிய அரபுகளாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கிருந்து வேலைகளுக்காக அங்கே சென்றிருக்கிற மக்களாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமையில் அவர்களுடைய தினங்கள் செயல்பாடுகளை பார்த்தீர்களேயானால் தொலைக்காத செல்போன் எடுத்து வச்சுக்கிட்டு அதுல என்னென்ன செயல்பாடுகளை வீடியோக்களை பார்க்க முடியும், அல்லது நண்பர்களோடு எங்கே வெளியே செல்லலாம், என்னென்ன இடங்களிலே சென்று நம்முடைய நேரங்களை கழிக்கலாம் என்பது போன்ற செயல்பாடுகளை தான் வெள்ளிக்கிழமைகளை நாம அங்கே பார்க்க முடிகிறது. அதே வெள்ளிக்கிழமை நம்முடைய பகுதிகளில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல வெள்ளிக்கிழமை என்கிற தினம் வருகிற பொழுது அவர்களுடைய நடைமுறைகள் எப்படி அமைந்திருக்கிறது என்று சொன்னால், மற்ற நாட்களில் நம்முடைய செயல்பாடுகளை எப்படி அமைத்துக் கொள்கிறோமோ, மற்ற நாட்களில் நம்முடைய ஒவ்வொரு செயலையும் எப்படி செய்து கொண்டிருக்கிறோமோ அதே ஒன்றை அதில் சற்றும் மாற்றம் இல்லாமல் வெள்ளிக்கிழமையும் நம்முடைய செயல்பாடை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். என்ன ஒரு சின்ன வித்தியாசம் வெள்ளிக்கிழமைக்கும் மற்ற தினங்களுக்கும் நம்மிடத்துல இருக்கிற ஒரு சிறிய வேறுபாடு வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, மற்ற நாட்கள்ல ஒரு நல்ல இருக்கிற ஆடைகளில் நல்ல புதிதான ஆடையை எடுத்து அணிந்து நறுமணம் பூச வேண்டும் என்கிற செயல்பாடு மற்ற தினங்கள்ல இருக்காது. மற்ற தினத்துல என்ன செய்வோம்? கடைக்கு வேலைக்கு போறோம்னு சொன்னா இருக்கிறதுல ஏதாவது ஒரு ஆடை எடுத்து போடுற நிலை இருக்கும். அது வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா இருக்கிறதுல எந்த ஆடை ரொம்ப நல்ல ஆடையா இருக்குது, தூய்மையான ஆடையாக எது இருக்கிறது, அதை எடுத்து என்ன செய்யணும், போடணும், நன்றாக நறுமணங்களை பூசிக்கொள்ள வேண்டும் என்கிற இந்த வித்தியாசத்தை தவிர்த்து வேற எந்த வித மாற்றமாவது வெள்ளிக்கிழமையில் நம்மிடத்தில் இருக்குதா என்று சொன்னால் கிடையாது. ஆனால் இஸ்லாம் வெள்ளிக்கிழமையில என்னென்ன செயல்பாடுகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. நாம வியாபாரத்தை செய்கிறோம், பள்ளிக்கூடங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கிறோம், வீடுகளில் பல வேலைகளை செய்கிறோம், அதிலெல்லாம் இஸ்லாம் தடுத்திருக்கான கிடையாது. ஆனால் என்ன, ஒரு வெள்ளிக்கிழமையை நாம் அடைந்தோமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும். வெள்ளிக்கிழமையில அல்லாஹ்வுடைய தூதர் மீது என்ன செய்யணும், அதிகமான ஸலவாத்துகளை சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு எடுத்து பாருங்க, நாம் வெள்ளிக்கிழமையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுகிறோமா? ஸலவாத்து சொல்லுகிற செயல்பாடு தன்மை இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறதா என்று சொன்னால் அது அதிகமான நபர்களிடத்துல கிடையாது. குறைந்த நபர்களிடத்தில் என்ன செய்யுது, இந்த வெள்ளிக்கிழமைகள்ல அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் குறைந்த நபர்களிடத்தில் தான் நம்மால் பார்க்க முடியும். அதிகமான நபர்களுடைய நிலை என்ன, வியாபாரத்தில் இருக்கிறோம், வியாபாரம் செய்கிறோம், அங்கே இருக்கிற நபர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். எப்படி மற்ற நாட்களை நாம் கழிக்கிறோமோ வெள்ளிக்கிழமையும் என்ன செஞ்சிடறோம், அதே போன்று கழிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெள்ளிக்கிழமையை நமக்கு ஒரு சிறப்பான நாளாக சொல்லுகிறார். எந்த அளவுக்கு ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நிறைய நபிமொழிகளை சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிற பொழுது சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிக சிறந்த நாள் எது அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை. சூரியன் எல்லா நாளிலையும் சூரியன் உதிக்கிறது, ஆனால் அதில் சிறந்த நாள் எது அப்படின்னு சொன்னா அது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்றைய தினத்தில்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான். அன்றைய தினத்தில்தான் அவங்க சொர்க்கத்தினுடைய தோட்டத்தில் அவர்கள் நுழைக்க செய்திருக்கிறான். அன்றைய தினத்துல தான் உலகத்தை அழிக்கக்கூடிய நாளும் இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெள்ளிக்கிழமைக்கான எவ்வளவு சிறப்புமிக்க ஒரு நாள் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல நபிமொழிகளில் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அப்ப அப்படியான ஒரு சிறப்புக்குரிய நாளில் சக நாட்களில் என்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குமோ அதே போன்றுதான் அன்றைய தினத்திலும் என்னுடைய செயல்பாடுகளை நான் அமைத்துக் கொள்வேன் என்று சொல்வது ஒரு முஸ்லிமுடைய செயல்பாடாக இருக்கக்கூடாது. மற்ற நாட்களிலே இல்லாத அளவிற்கு வெள்ளிக்கிழமைகளில் அதிகமான வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கும்.
அல்லாஹ்வுடைய தூதர்கள் மீது அதிகமாக ஸலவாத்துகளை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்து வெள்ளிக்கிழமையில மிக முக்கிய ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அல் குஸ்லு யௌமுல் ஜும்அத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின். பருவ வயதை அடைந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர் மீதும் ஜும்ஆவுடைய தொழுகை கடமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். ஜும்மாவுடைய தினத்துல குளிக்கிறதே கடமை. தொழுகையை தாண்டி ஜும்மாவுடைய தினத்துல குளிக்கிறோம்ல, அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சிருக்காங்க, ஜும்மாவுல வெள்ளிக்கிழமைகள்ல எப்படியான நடைமுறை இருக்கணுங்கிறத நமக்கு தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதர் பருவ வயதை அடைந்து விட்டாரேயானால் அவர் வெள்ளிக்கிழமை கட்டாயமாக குளித்தே ஆக வேண்டும் என்கிற சட்டத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன அப்படின்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில செய்ய வேண்டிய செயல்பாடுகள்ல சில தொடர்ச்சியான நிறைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஜும்மாவுடைய தொழுகைக்காக தயாராகிற பொழுது நாம் என்ன செய்யணும்? முதல்ல பல் விளக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதற்கு பிறகாக குளிக்கணும், புதிய ஆடைகளை அணிந்து கொள்ளணும், நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் நாம் நம்ம தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமைகள்ல செய்ய வேண்டிய செயல்பாடு. இதற்கு பிறகு ஜும்மாவுடைய தொழுகை ஒன்று இருக்குல்ல, இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நாம முறையாக நிறைவேற்றணும். இந்த கடமை ஜும்மாவுடைய தினத்துல செய்ய வேண்டிய செயல்பாடுகளை ஒரு அளவு நாம சரியாக செய்துவிட்டால் கூட ஜும்மாவுடைய தொழுகையில் மிக பெரும் ஒரு அலட்சியத்தனத்தினை பார்க்கிறோம். எப்படியான அலட்சியத்தனம்? ஜும்மாவுடைய தொழுகைன்னு சொன்னா அதுல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய நன்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒரு நன்மை என்ன அப்படின்னா, ஒருவர் இன்றைக்கு ஜும்மாவுடைய தொழுகையை முழுமையான நன்மையை பெறக்கூடிய நிலையில் தொழுகிறார். அப்படி தொழுவாரேயானால் அவருடைய 10 நாட்களுடைய பாவங்கள், ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரையிலும் கூடுதலான 3 நாட்கள் என்று சொல்லி மொத்தம் 10 நாட்களுடைய பாவங்களுக்கு அந்த ஜும்மாவுடைய தொழுகை பரிகாரமாக அமைகிறது என்று என்ன செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்கி இருக்கிறாங்க. பெரும்பாவம் செய்துவிடக் கூடாது. பெரும்பாவம் எதுவும் செய்யாம நாம அந்த நாட்களை கழிக்கிறோம் என்று சொன்னால் 10 நாட்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக என்ன செய்கிறது, ஜும்மாவுடைய தொழுகை அமைந்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நாம எப்படி தொழுவோம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகை ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். யார் 3 ஜும்மாக்களை விட்டு விடுகிறாரோ அவருடைய உள்ளத்துல அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்ப அப்படியான ஜும்மா தொழுகையை அதுல இருக்கிற நன்மைகளும் அதிகம். என்ன நன்மை?
ஜும்மாவுக்கு முதல்ல வரக்கூடியவர்கள் ஆரம்பத்துல முதலாவதாக வந்தாங்கன்னு சொன்னா ஒட்டகத்தையும், அடுத்து வரக்கூடியவர்களுக்கு மாடு, அதற்கு அடுத்து வரக்கூடியவர்களுக்கு ஆடு, இறுதியாக கோழி, முட்டை வரையிலும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது. இந்த நன்மைகளை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்குதா? நம்ம ஜும்மாவுடைய தொழுகை எடுத்து பாருங்க. இமாம் மெம்பரில் ஏறுவதற்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்துல இமாம் மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஜும்மாவுக்கு பள்ளிக்குள்ளார நாம வந்துடணும். நம்முடைய வியாபாரங்களை எல்லாம் முடித்து கொண்டு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? இமாம் மெம்பர்ல ஏறுறதுக்கு முன்னாடி பள்ளிவாசல் உள்ள வந்து அமர்ந்துடணும். ஏன் இமாம் மெம்பர்ல ஏறிட்டார் அப்படின்னு சொன்னால் ஜும்மாவுடைய தினத்துல வந்தவங்களை மலக்குமார்கள் பதிவு செய்வாங்கல்ல. இமாம் மெம்பர்ல ஏறினதுக்கு பிறகு அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய பதிவுடைய நோட்டை அணைச்சிட்டு உரையை கேட்பதற்காக அவர்கள் அமர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இமாம் மெம்பர்ல ஏறினதுக்கு பிறகு நாம வரணும்னு சொன்னா அந்த வாரத்தினுடைய ஜும்மாவுடைய பதிவேட்டை நம்முடைய பெயர் என்ன செய்யாது, இடம் பெறாது. ஏன் இடம் பதிவு செய்ய வேண்டிய மலக்குமார்கள் என்ன செய்ய மாட்டாங்க, உரையை கேட்க அமர்ந்து விடுவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்கல்ல. இப்ப நம்முடைய நிலை என்ன? வெள்ளிக்கிழமை இமாம் மெம்பர்ல ஏறி முதல் உரையை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல ஏறத்தாழ ஒரு அரை மணி நேர பயான் நிகழ்ச்சின்னு சொன்னா, உரை நிகழ்த்தப்படும் சொன்னா 25 நிமிடத்தை வெளியிலேயே கழிச்சோம். கடைசி 5 நிமிஷத்துல தான் என்ன செய்வாங்க, இமாம் எப்படா அந்த உரையை முடிக்க போகிறார், அரை மணி நேரம்னா அந்த அரை மணி நேரத்துல அவர் முடிச்சிருவாருன்னா அந்த கடைசி 5 நிமிஷத்துல உள்ள வந்து உட்கார்ந்து பார்ப்போம். இது ஒரு நிகழ்வு. அடுத்து நம்ம செய்கிற செயல்பாடு என்ன? ஜும்மாவுல ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் செய்தால் ஜும்மாவுடைய தொழுகை வீணாயிடும் சொன்னாங்களோ அத்தனை காரியங்களையும் ஜும்மாவில செய்கிறோம். ஒருவர் இந்த தொழுகையில ஜும்மாவில வந்து அமர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் எச்சரிச்சிருக்கிறாங்க. பக்கத்துல ஒருத்தவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்களை கூப்பிட்டு சைகையால கூட பேசாதன்னு சொல்லாதுங்கிறாங்க. வாயை வந்து பேசாதன்னு சொல்றது ரெண்டாவது, சைகையில கூட என்ன செய்யக்கூடாது, நீ வாயை மூடி பயான கேளுன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா உன்னுடைய ஜும்மாவை என்ன செஞ்சுட்டேன், வீணாக்கிட்டேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜும்மாவில உட்கார்ந்து இருக்கிறோம், பயான் உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க. கீழே கிடக்கிற கற்களை எடுத்து நாம விளையாடணும்னு சொன்னா ஜும்மாவை பாழாக்கிட்டோம். இது எல்லாம் ரசூலுல்லாஹ் எச்சரித்திருக்கிற செயல்பாடு. அங்க வந்து ஜும்மாவிலே அமர்ந்துவிட்டோம் என்று சொன்னால் உரையை முடித்துவிட்டு தொழுது முடிக்கிற வரையும் என்ன செய்யக்கூடாது, நம்முடைய செயல்பாடுகளை மாற்றவே கூடாது. அமைதியாக உரையை செயல்படுத்தணும். பிறகு தொழுது முடிந்ததற்கு பிறகு வெளியேறணும். ஆனால் நம்ம என்ன செய்யறோம், ஜும்மாவுக்கு வர்றது தாமதம். அப்படி முன்னாடி வந்து உட்கார்ந்தோம்னு சொன்னா அப்பதான் பக்கத்துல இருக்கிறவங்களை நோண்டுவோம், செல்போன் எடுத்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்போம். அங்க இமாம் மெம்பர்ல உரை நிகழ்த்தி கொண்டிருப்பாரு, நாம செல்போனை கீழே உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்போம், எந்த மெசேஜ் வந்து இருக்கிறது.
அடுத்தது என்ன, வேற யாராவது பேசிக் கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களை தட்டி பேசாதன்னு சொல்றோம். ஜும்மாவிலே அமர்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு சபையில உட்கார்றதுக்கான வழிமுறை சொல்றாங்க. முதல்ல வரவங்க முன்னாடி உட்காரணும். நம்ம என்ன செய்யறது, வர முன்னாடி வந்தாலும் அங்க அங்கே உட்கார்ந்துக்கிறது. லேட்டா வரவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நபராக விலக்கி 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 முன்னாடி உட்காரணும். அப்படி உட்காரலாமா? அப்படியும் உட்காரக்கூடாது. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் தடுத்து இருக்கிற செயல்பாடு. ஆனால் இன்றைக்கு நம்ம மக்கள் என்ன செய்யணும், ஜும்மாவில தொழுகைக்கு வருகிற பொழுது அந்த தொழுகையை வீணாக்குவதற்கான காரியங்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் சொல்லியிருக்கிறார்களோ அத்தனை காரியங்களையும் நாம் அந்த இடத்துல செய்யணும். சில இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா தொழுகை இமாம் உரை நிகழ்த்திட்டு இருக்கும் போது திடீர்னு தொண்டை இருமல் பிடிக்கும், சம்மந்தமே இல்லாமல் ஒரு கீழே இருந்து தண்ணி எடுத்து கொடுப்பாரு. கீழே இருந்து என்ன செய்யும், தண்ணி கம்ப மேல வரும். இமாம் இரும்புகிறார், தண்ணி கொடுக்கணும். தண்ணி இல்லை, வெளியே போய் தண்ணி எடுத்து வருவார். எங்க? ஜும்மாவில அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல. அப்ப இந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாம் இன்றைக்கு நம்மிடத்தில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது எப்படியான ஒரு நிலை என்று சொன்னால் ஜும்மாவை பாழாக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஜும்மாவுடைய வருகையில் தாமதப்படுத்துவோம். நம்முடைய பதிவு என்ன செய்யும், நம்முடைய பேரே ஜும்மாவுடைய தொழுகையில இருக்காது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நன்மையை அலட்சியமாக விடுகிறோம். ஒரு ஒட்டகத்தை இன்னைக்கு நாம குர்பானி கொடுக்க முடியுமா? ஒரு மனிதர் தனியாக சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுக்கக்கூடிய நன்மையை பெறுவதற்கான வாய்ப்பு இன்றைக்கு நமக்கு கிடைக்குமானா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஜும்மாவுல முன்னாடி ஒருவர் வந்து அமர்கிறார், வந்த அந்த இடத்துல அமர்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நன்மையை முழுமையாக தருகிறார் என்று சொல்லுகிற போது இப்ப எவ்வளவு பெரிய ஒரு நன்மையை நாம் அலட்சியப்படுத்துகிறோம்னு சிந்திச்சு பாருங்க. ஒரு மாடு குர்பானி கொடுக்கிறோம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல, அதுக்கே யாராவது நம்மோடு சேர்ந்து கொடுக்கக்கூடிய 7 நபர்கள் இருக்கிறார்களா என்று தேடக்கூடிய ஒரு நிலையில் தான் இன்றைக்கு நம்முடைய சமூகம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதை கூட நம்மளால தனியா வாங்கி என்ன செய்ய முடியாது. ஒரு மாட்டை குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை கிடையாது. ஆனால் ஜும்மாவுல இரண்டாவதாக வரக்கூடியவர்களுக்கு மாடு முழு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு நன்மையை நாம் அலட்சியமாக விடுகிறோம். இதுல என்ன ஒரு வேதனை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்ன? ஜும்மாவினுடைய நன்மைகள், ஜும்மாவுடைய தினத்துல நாம் என்னென்ன செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற அத்தனை விஷயங்களையும் நாம் அறிந்தவர்களாகத்தான் இருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், ஜும்மா வந்துருச்சுன்னு சொன்னா அன்றைய தினத்துல என்ன செய்யணும், அல்லாஹ்வின் தூதர் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பது எல்லோருக்கும் அறிந்த செய்தி. ஆனால் நடைமுறையில் இருக்கிறதா? அலட்சியமாக இருக்கிறது. ஜும்மாவுக்கு முன்னாடியே பள்ளிக்குள்ளார வந்தோம்னு சொன்னா இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பது நமக்கு தெரியும். ஜும்மாவிலே யாரையும் பேசக்கூடாது, விளையாடக்கூடாது, யாரையும் அமைதியாக இருந்து செய்தியால் கூட சொல்லக்கூடாது. சொன்னால் ஜும்மா பாழாகிவிடும் என்பது தெரியும். என பல முறைகளில் அவைகள் எல்லாம் நாம் செவிமடுத்திருக்கிறோம். புதிதாக சொல்லுகிற செயல்பாடு அல்ல. ஆனால் எவ்வளவு பெரிய ஒரு அலட்சியம் இருக்கிறது. ஜும்மாவுடைய வருகையில் அலட்சியம், உள்ள வந்து அமர்வதில் அலட்சியம், அங்கே இருந்து கொண்டு உரையை செவிமடுப்பதில் அலட்சியம், எல்லா இடங்களிலும் அலட்சியத்தின் காரணமாக பெரும் நன்மைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி மிக பெரும் குற்றத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம் எல்லோருமே அறிந்த ஒரு வரலாற்று செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறார். நம் எல்லாருக்குமே அறிந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. நாம் புதிதாக செவிமடுக்கிற ஒரு செயல்பாடு அல்ல, நாம் எல்லோருமே அறிந்திருக்கிறோம். என்ன செயல்பாடு? ஜும்மாவுடைய தினத்தினை அலட்சியமாக விடக்கூடியவர்கள், சனிக்கிழமை மீன் பிடிக்க சென்றவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு பாடமாக காட்டுகிறார். என்ன பாடம்? கடலோரத்தில் வாழ்ந்த ஒரு சமூகத்துக்கு அவருடைய தொழில் மீன் பிடிக்கிறது. அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு கட்டளையை இடுகிறார். சனிக்கிழமை அவங்களுக்கு சிறப்புக்குரிய ஒரு நாள். எப்படி நமக்கு அல்லாஹ் வெள்ளிக்கிழமையை ஒரு சிறப்புக்குரிய நாளாக ஆக்கியிருக்கிறானோ, அந்த கடலோர பகுதிகளிலே வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சார் சொன்னா சனிக்கிழமையை ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாளாக ஆக்கியிருந்தார். அந்த நாள்ல அவங்க என்ன செய்யக்கூடாது? நமக்கு வழங்கப்பட்ட மாதிரி ஒரு சட்டம். இப்ப நமக்கு என்ன சட்டம்? வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரத்துல, ஜும்மாவுடைய தொழுகையுடைய நேரத்துல நாம் வியாபாரம் செய்யக்கூடாது. அது நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற சட்டம். அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை அவங்க மீன் பிடிக்கவே செல்லக்கூடாது. அந்த ஒரு நாள்ல மட்டும் என்ன செய்யக்கூடாது? அவங்க மீன் பிடிப்பதற்கு போகவே கூடாது. அப்ப அல்லாஹ் அவரை எப்படியான ஒரு வழியில சோதிக்கிறான் அப்படின்னு சொன்னா, சனிக்கிழமை மீன்கள் எல்லாமே என்ன செய்யணும்? நீரினுடைய மேல்மட்டத்துக்கு போகும். மற்ற நாட்கள் என்ன செய்யணும்? அந்த மாதிரி வராது. சனிக்கிழமை என்ன செய்யும்? எல்லா மீன்களுமே நீரினுடைய மேல்மட்டத்துக்கு வரும். அல்லாஹ் அப்படி அவங்கள சோதிச்சான். இப்படி நீர் மேல்மட்டத்துல காட்டணும்னு சொன்னா அவங்க மீன் பிடிக்க போறாங்களா அல்லது நம்முடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அதை பிடிக்காமல் விடுகிறார்களா? இதுதான் அல்லாஹ் சோதிக்கிற ஒரு சோதனை. நமக்கும் இப்படியான சோதனை இருக்கும். ஜும்மாவுடைய தினத்துல பாங்கு சொல்றதுக்கு ஒரு 15 நிமிடம் இருக்கிறது, நம்ம கடையை அடைக்கலாம்னு நினைப்போம். அப்பதான் பெரிய ஒரு வியாபாரம் வரும். அது ரொம்ப பழக்கப்பட்டவர், அதிகமான ஒரு பொருட்களை வாங்கக்கூடிய ரொம்ப கரெக்டாக தான் வருவார். நம்ம என்ன செய்வோம்? இதை முடிப்போம், உட்காருவோம், அடுத்த வியாபாரம் வரும். அல்லாஹ் வந்து நம்மளையும் சோதிக்கிறான். அதுலதான் நீங்க நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறோம், ஜும்மாவுடைய வருகையை தாமதப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் அந்த மக்களை அப்படி சோதிக்கிறான். மீன்கள் என்ன செய்யும் சொன்னா நீரினுடைய மேல்மட்டத்தில் வந்து நிற்குமா. அப்ப அதுல ஒரே கூட்டத்தார் அந்த சனிக்கிழமை கடலோரத்தில் இருந்த நபர்கள்ல மொத்தம் மூன்று பிரிவுகளாக அவர்கள் பிரிகிறார்கள். என்ன மூன்று பிரிவுனா, ஒரு கூட்டத்தார் என்ன செய்யறாங்க, மீன் பிடிப்பதற்காக சனிக்கிழமை கடல்ல இறங்குறாங்க. அல்லாஹ் பிடிக்க கூடாதுன்னு கட்டளை போட்டிருக்கிறான். ஒரு கூட்டத்தார் என்ன செய்யறாங்க, சனிக்கிழமை மீன் பிடிப்பதற்காக கடலிலே இறங்குகிறார்கள். இன்னொரு கூட்டத்தார் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க போகாதீங்கன்னு தடுக்கிறாங்க. அல்லாஹ் உங்களை கண்டிப்பா இறைவனுடைய கட்டளை இருக்கிறது, அந்த கட்டளையை மீறி உங்களுடைய நடைமுறையை செய்யாதீங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் தடுக்கிறாங்க. இன்னொரு கூட்டத்தார் என்ன செய்யறாங்கன்னா, தடுக்கிறவங்கள்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ் அழிக்க போகிற அல்லது கடுமையாக இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாக்க போகிற இவர்களை நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள்? மூணு பிரிவா பிரியுது. ஒரு பிரிவு என்ன செய்யுது, கடல்ல மீன் பிடிக்க போகுது. ஒரு பிரிவு அவங்களை தடுக்குது. இன்னொரு கூட்டம் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தடுப்பவர்களை தடுக்கிறாங்க. நீங்க தடுக்காதீங்க, அல்லாஹ்வுடைய அழிவு அவர்களுக்கு, அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்களுக்கு இறங்கும், அப்படிப்பட்டவங்க நீங்க ஏன் போய் தடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கிறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்துடைய தொடர்ச்சியில சொல்கிறான், அந்த கூட்டத்துல யார் மக்களை தடுத்தார்களோ அவர்களை தடுத்து மற்ற அனைவரையும் நாம் தண்டித்தோம். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இழிந்த குரங்குகளாக நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் அவர்களை குரங்குகளாக மாற்றினான் என்று திருமறை குர்ஆனுடைய வசனத்தினுடைய 7வது அத்தியாயத்துல 163வது வசனத்திலிருந்து 166வது வசனம் வரையிலும் இறைவன் சொல்கிறார். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தண்டனை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு பாடத்தை நமக்கு காண்பித்து தந்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய கட்டளையை, ஒரு கட்டளையை அல்லாஹ் விதிக்கிற பொழுது அதை நாம சரியாக கடைபிடிக்கணும். அந்த கடைபிடிக்கக்கூடிய சூழல்கள்ல கடுமையான சோதனைகள் நமக்கு வரும். எப்படியான சோதனை வந்துச்சுன்னு சொன்னாலும் முதலில் இறைவனுடைய கட்டளைக்கு நாம் அடிபணியக்கூடியவர்களாக இருக்கும். இல்ல அதனை பிறகு பார்க்கலாம், முதல்ல இந்த செயல்பாட்டை, இறைவனுடைய கட்டளையை மீறுகிற செயல்பாட்டை நம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினோமேயானால் இறைவனுடைய தண்டனை நமக்கும் கிடைக்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில நம்மெல்லாம் நம்முடைய நிலைகள் எல்லாம் அப்படித்தான் அமைந்து கொண்டு இருக்கிறது. ஜும்மாவுடைய தொழுகையிலே இமாம் மிம்பர்ல ஏறி பாங்கு சொன்னதற்கு பிறகு உரை முடிக்க போகிற தருணம் வரையிலும் வெளியே தன்னுடைய வியாபாரங்களை பார்க்கிறோம். தேவையில்லாத பேச்சுக்களை வெளியே நின்று கொண்டு பேசிக் கொண்டு இருக்கிறோம். சில இடங்களில் இக்காமத்து சொல்லுகிற வரையிலும் வெளியிலே நின்று எப்ப இக்காமத்து சொல்லப்படுகிறதோ அப்பே வந்து ஜும்மாவிலே கலந்து கொள்கிறோம், ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டோம் என்கிற எண்ணம் உள்ளத்தில் இருக்கிறது. அப்படி தொழுதோமையானால் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றியவர்களுடைய பதிவு நமக்கு நம்முடைய பெயரே இருக்காது. வானவர்கள் முன்னதாக என்ன செய்யறாங்க, இமாம் மெம்பர்ல ஏறிட்டாங்கன்னு சொன்னா புத்தகத்தை வானவர்கள் மூடிட்டு உரையை கேட்பதற்காக அமர்ந்து விடுகிறார்கள் என்கிற சட்டத்தை, என்கிற செய்தியை நபிகளார் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். அப்ப அதுக்கு முன்னாடி வந்தாலும் அவங்க என்ன செய்வாங்க, பதிவு பண்ணி வைப்பாங்க. அப்ப ஜும்மா என்று சொன்னால் அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய, அதிக நன்மைகளை பெற்றுத் தருகிற காரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த ஜும்மாவுடைய தினம் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அப்படியான ஜும்மாவுடைய தினத்தை நாம் அடைகிற பொழுது எந்த அளவிற்கு அதிகமாக அதுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக அவர்களுக்கு நாம் ஸலவாத்தை சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மீது எடுத்து சொல்லப்படுகிற ஸலவாத் என்பதை அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டுகிறான். அதுக்காக ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கிறாங்க அர்த்தம் அல்ல. மாணவர்கள் மூலமாக அந்த ஸலவாத் என்ன செய்யப்படுகிறது, ரசூலுல்லாஹ்வுக்கு எடுத்து சொல்லப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்வின் மீது வெள்ளிக்கிழமை என்ன செய்யும், அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதுல எந்த அளவுக்கு கூடுதலாக ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுகிற விஷயத்துல எவ்வளவு கூடுதலாக விரைவாக வந்து அந்த தொழுகையை நிறைவேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு கூடுதலாக அந்த தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்து ஜும்மாவுடைய தொழுகையை சரியாக நிறைவேற்றக்கூடிய மக்களாக நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஜும்மா என்று சொல்லுகிற இந்த பாக்கியம் நிறைந்த அந்த தினத்தினை முறையாக இறைவன் எப்படி நமக்கு வழிகாட்டியிருக்கிறானோ அந்த அடிப்படையில் அந்த நாளை கழிக்கக்கூடியவர்களாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அதனுடைய முழுமையான நன்மையை பெற்று நாளை மறுமையில் வெற்றியாளர்களாக ஆவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக என்கிற பிரார்த்தனையோடு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.